அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு எங்கள் அம்மா செஞ்சு கொடுக்குற மாதிரியே உங்களுக்கு சக்கரை பொங்கல் எப்படி குக்கரில் வைக்கிறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் கூட வச்சு சாப்பிட்ற மாரி அந்த பக்குவத்தில் உங்களுக்கு இருக்கும். பருப்பு போட்டிருக்கே கெட்டு போயிடுமான்னு நினைக்காதீங்க. நம்ம அதனால தான் நெய்யில் வறுத்து சேர்த்துருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக்கரில் சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். தைப்பொங்கல் நம்மளுக்கு வந்துருச்சு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ரொம்ப நேரத்துக்கு குலைவாக நல்லா டேஸ்ட்டாக திகட்டாமல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கப்பு பச்சை பருப்பு, அதில் ஒரு கப்பு பச்சரிசி எடுக்க போகிறோம். இதில் வந்து நம்ம அரை ஸ்பூன் நெய் போட்டு வறுக்க போகிறோம். நெய் போட்டு வறுக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க, செம்மையாக இருக்கும். ஆனால் அவங்க சட்டியில் செய்வாங்க, நம்ம குக்கரில் செய்கிறோம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கணும் வாசனை வர வரைக்கும். நம்ம பச்சை பருப்பை நெய்யில் வறுத்துட்டு செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் பொங்கல் செஞ்சாங்கன்னா இன்றைக்கி செஞ்சாங்கன்னா நாளைக்கு வரைக்கும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா செய்கிற பொங்கல் இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். ஏன்னா என்றைக்குமே பசங்களும் சரி நம்மளும் சரி அன்றைக்கி செஞ்சால் நம்மளுக்கு மூஞ்சால அடித்த மாரி ஆகிடும். அதுவே நம்ம மறுநாள் வச்சு சாப்பிடும் போது சக்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். யார் யார் மறுநாள் சக்கரை பொங்கல் வச்சு சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் அம்மா வச்சு கொடுக்குற சக்கரை பொங்கலை நாங்கள் மறுநாள் தான் வச்சு சாப்பிடுவோம். இன்னும் முன்னெல்லாம் எங்கள் வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜு கிடையாது. எங்கள் அம்மா சட்டிலேயே சாமியாண்டியே வச்சுருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இதை கழுவ தேவையில்ல. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஒரு கப்பு பச்சரிசிக்கு அரை கப்பு பச்சை பருப்பு எடுத்திருக்கோம். கொஞ்சம் தாராளமாக இருக்கிற பாத்திரத்தில் செய்யும் போது நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப்பு பச்சை பருப்பு, ஒரு கப்பு பச்சரிசி. இப்போ வந்து இதை ஒரு மூணு டைம் அலம்பிக்கலாம்.
இப்போ நான் அலம்பி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்ல பொன்னிறமாக இருக்குது. நீங்கள் வந்து பாதியிலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அதே சட்டியில் வறுபட நல்லா பொன்னிறமாக வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மாற்றுறதா இருந்தால் மாற்றி வச்சுடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்தமாரி நம்ம வறுத்து செய்யும் போது மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரிசியை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம ஒன்றரை கப்பு வச்சுருக்கோம். ஒன்றரை கப்புக்கு மொத்தம் நாலரை கப்பு தண்ணி வைக்கணும். அதுக்கு வந்து மூணு கப்பு தண்ணி, ஒன்றரை கப்பு பால் சேர்க்க போகிறோம். மொத்தம் நாலரை கப்பு. இது கரெக்டாக மூன்றரை கப்பு. நான் இதில் கம்மியாக எடுத்திருக்கேன். மூணு கப்பு தண்ணி, ஒன்றரை கப்பு பால். காய்ச்சின பால், காய்ச்சாத பால், எந்த பால் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காக நான் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு, இப்போ அரை ஸ்பூன் நெய். ஒன்றரை கப்புக்கு மூணு கப்பு தண்ணி, ஒன்றரை கப்பு பால் ஊற்றிருக்கோம். பால் ஊற்றி செய்யும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ ஒரு கப்பு ரைஸுக்கு ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். பாகு வெல்லம் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்துட்டோம். ரெண்டாவது ஒரு கப்பு, மொத்தம் ரெண்டு கப்பு. அரை கப்பு தண்ணி ஊற்றி வெல்லம் நல்லா பபுள்ஸாக கொதிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சக்கரை பொங்கல் மறுநாள் வரைக்கும் இருக்கும். முன்னெல்லாம் யார் வீட்டில் அவ்வளோவா வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்காது, வெளியவே தான் வச்சுருவாங்க. எங்கள் அம்மாலாம் சாமியாண்டியே செஞ்சு வச்சுருவாங்க. பொங்கல் அப்போ சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வச்சுருவாங்க. விளாண்டுட்டு விளாண்டுட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு சாப்பிடுவோம். அன்றைக்கி கூட சாப்பிட மாட்டோம், மறுநாள் தான் வந்து வந்து சாப்பிடுவோம். மறுநாள் அப்படியே கெட்டியமாக சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஒரு பக்கம் அந்த நெய் வேறு அப்படியே ட்ரை ஆகி இருக்குமா, மனம் நல்லா இருக்கும். இப்போ வந்து வெல்லம் வந்து கரைஞ்சி மலர்ந்து வரட்டும். அதுக்குள்ளே ஏலக்காய் தட்டி எடுத்துக்கலாம். குக்கரில் ரெண்டு விசில் வந்துருச்சு. நல்லா மலர்ந்து இது போல் அந்த வெல்லத்தோட பச்சை மணம் போகணும். நம்மளுக்கு வெல்லம் முருகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வெல்லம் அப்படியே முருகாமல் சரியான பக்குவத்தில் இருக்கும்.
இப்போ வந்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம், அந்த பச்சை மணம் போகிற வரைக்கும். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு விசிலும் வந்துருச்சு. விசில் அடங்கினோன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் விசில் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பூ போல் சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. நல்லா தலை தலைன்னு இருக்குது. அந்த பால் போட்டு நம்ம வேக வைக்கும் போது மணமே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ரொம்ப இனிப்பாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, முக்கா முக்கா போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கிட்டோங்க. சூப்பராக நம்மளுக்கு நல்லா தலை தலைன்னு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு சக்கரை பொங்கல் நல்லா குலைவாக சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய், மூணு லவங்கம் ரெண்டுத்தையும் தனித்தனியாக இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரு கால் ஸ்பூன் வந்து சுக்கு பொடி. இது போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கோயில் பொங்கல் மாரி இருக்கும். சக்கரை பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுக்கு பொடி இன்னும் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் மணமாக. சுக்கு பொடி போட்டு சக்கரை பொங்கல் செஞ்சாவே செம்மையாக இருக்கும். இப்போ மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடுங்க. நம்ம ஒரு பக்கம் வா சின்ன தவா வச்சு முந்திரி திராட்சை வறுத்து கொட்டினா நம்ம சக்கரை பொங்கல் ரெடி.
எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. முன்னெல்லாம் வந்து பம்பு ஸ்டவ்வு, அடுப்பு மண்பானையில் வச்சு செய்வாங்க. இப்போ நம்ம குக்கரில் செஞ்சுருக்கோம் அதே மெத்தடில். நெய்யெல்லாம் உங்கள் விருப்பம்தான். ஆனால் சக்கரை பொங்கலுக்கு நம்ம கொஞ்சம் நெய் அதிகமாக ஊற்றி சாப்பிடும் போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் கப்பு ஊற்றிக்கலாம். நான் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஒரு ஏழு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். ஹீட் ஆகட்டும். இப்போ நெய் வந்து பாதி ஹீட் ஆனோடனே அரைக்கை திராட்சை, அதுக்கப்புறம் ஒரு ஒரு கை முந்திரி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பபுள்ஸாக வந்துடுச்சு. இப்போ சர்க்கரை பொங்கலில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், அப்படியே சூப்பராக அவ்வளோதாங்க. சூப்பரான நம்மளுக்கு எங்கள் அம்மா செஞ்சு கொடுக்குற மாதிரியே உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் எப்படி குக்கரில் வைக்கிறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் கூட வச்சு சாப்பிட்ற மாரி அந்த பக்குவத்தில் உங்களுக்கு இருக்கும். பருப்பு போட்டிருக்கே கெட்டு போயிடுமான்னு நினைக்காதீங்க. நம்ம அதனால தான் நெய்யில் வறுத்து சேர்த்துருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஒரு கிணத்துல எடுத்துக்கலாம். சர்க்கரை பொங்கலை ஒரு கிணத்துல எடுத்துக்கலாம். சர்க்கரை பொங்கல் யார் யாருக்கு சூடாக சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கெல்லாம் கொஞ்சம் இனிப்பெல்லாம் கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இப்போ எடுத்தாச்சு. சூப்பராக எங்கள் அம்மா செய்கிற மாரி பொங்கல் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த தை பொங்கல் அன்றைக்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் கூட வச்சு சாப்பிட்ற மாரி இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
Yeah. Yeah. Yeah.